சகோதர சகோதரி இந்திய மதங்களின் மக்களே, வணக்கம். டாக்டர் அம்பேத்கரை அமைச்சர் பதவியிலிருந்து விலகச் செய்த, எம்பி தேர்தலில் இருமுறை தோற்கடித்த, பெருமைப்படுத்த பாரத் ரத்னா விருதை வழங்காத காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சிகள் டாக்டர் அம்பேத்கரின் பெயரை மேலும் படத்தை பயன்படுத்தி அரசியல் ஆதாரம் தேடுகின்றன. காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சிகள் டாக்டர் அம்பேத்கரின் பெயரை சொல்வதை பேஷனாக கொண்டுள்ளன. காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சிகள் டாக்டர் அம்பேத்கரின் பெயரை சொல்வதை விட கடவுள் பெயரை சொன்னாலாவது புண்ணியம் கிடைக்கும் காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு என்று அமைச்சர் சொல்லியுள்ளார். டாக்டர் அம்பேத்கரை அமைச்சர் பதவியிலிருந்து விலகச் செய்த, எம்பி தேர்தலில் இருமுறை தோற்கடித்த, பெருமைப்படுத்த பாரத ரத்னா விருது வழங்காத காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சிகள் டாக்டர் அம்பேத்கரின் பெயரை மேலும் படத்தை பயன்படுத்தி ஆர்ப்பாட்டம் செய்கின்றன, அரசியல் ஆதாயம் தேடுகின்றன. சகோதர சகோதரி தலித் மக்களே, உஷார்! டாக்டர் அம்பேத்கரை வீழ்த்திய காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சிகளை ஆதரித்து டாக்டர் அம்பேத்கருக்கு துரோகம் செய்யாதீர்கள். சகோதர சகோதரி தலித் மக்களே, இந்திய மதங்களின் மக்களே, ஆராய்ந்து சிந்தித்து பிஜேபி கட்சியில் சேர்ந்து ஒருங்கிணைவோம். பிஜேபி ஆட்சியை பலப்படுத்துவோம். அந்நிய தீய சக்திகளிடமிருந்து, அவைகளின் கைக்கூலி தீய சக்திகளிடமிருந்து, மேலும் டாக்டர் அம்பேத்கரின் துரோகிகள் காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சிகளிடமிருந்து நம் இந்திய நாட்டை, மேலும் நம்மை, மேலும் நம் வாரிசு வாரிசுகளை காத்து நாம் வளர்வோம், உயர்வோம். டாக்டர் அம்பேத்கரை வீழ்த்தியது காங்கிரஸ், உயர்த்தியது பிஜேபி. மறவாதே தலித் மக்களே, ஆதரியுங்கள் பிஜேபி கட்சியை, அதன் கூட்டணி கட்சிகளை. நன்றி, வணக்கம். சகோதர சகோதரி இந்திய மதங்களின் மக்களே, சகோதர சகோதரி மக்களே, இப்பதிவை தங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.